அருமை நண்பர் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்கிறேன். வருகின்ற தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்களையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளியில் சென்னை மாநகராட்சி பள்ளியில் பணிபுரியும் இரவு காவலர், பகல் காவலர் அவர்கள் ரூபாய் பன்னெண்டாயிரம் தான் சம்பளம் கொடுக்கிறது. மீண்டும் மீண்டும் நான் தமிழக முதலமைச்சருக்கு இதுதான் அறிவிக்கிறேன். பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் இருந்தாலும் அவர்கள் வேலை செய்கிறார்கள். காலையில் ஆறு மணிக்கு வருகிறார். ஏனென்றால் காலை உணவு திட்டம் கொண்டு வந்ததிலிருந்து அவர்கள் ஆறு மணிக்கு வருகிறார்கள். ஆறு மணிக்கு வந்து அந்த காலை உணவு திட்டத்தை வந்து கதவை திறந்த உடனே அந்த காலை உணவு திட்டம் பிள்ளைகளுக்கு வருகிறது. அது மிக சந்தோஷமானது. அதுகளும் அவர்களும் பட்ச சந்தோஷமாக ஏற்று அதை செய்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு சம்பளம் பன்னெண்டாயிரம் ரூபாய் தருகிறீங்க. ஒரு பண்டிகை நாளில் கூட அவர்களுக்கு லீவு கிடையாது. பண்டிகையும் அவர்கள் சந்தோஷமாக கொண்டாடவும் முடியாது. ஏனென்றால் பள்ளியை திறக்க வேண்டும். அவர்களுக்கு அந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்ததுல கொடுக்கறதுல ஒரு ஆயிரம் ரூபாய் முன்பணமாக ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அவர்கள் பண்டிகை நாள் அவர்கள் சிறப்பாக கொண்டாடுவார்கள். தனியார்கள் தனியார்கள் வேலை செய்பவர்களுக்கு முன்பணமாக கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு போனஸ் கொடுங்கள் என்று நான் கேட்கவில்லை. அவர்கள் பணத்திலிருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் தீபாவளிக்கோ அல்ல பொங்கலுக்கோ இல்லை அவர்கள் மதத்தை சார்ந்த பண்டிகை வந்தால் அவர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் கொடுத்தால் பதினோரு மாதம் உங்களிடம் வேலை செய்கிறார். ஏன் பன்னெண்டு மாதம் வேலை செய்கிறார். ஆனால் ஒரு மாதம் சம்பளம் அவர்களுக்கு கொடுப்பதே இல்லை. மே மாதம் வேலை வாங்கி கொள்ளுகிறார்களே தவிர அவர்களுக்கு சம்பளம் கொடுப்பதில்லை. எங்கே வேலை போயிட போதோ என்ற பயத்தில் அவங்க தன் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு அந்த முப்பது நாளும் மனம் கோணாமல் மனம் ச சலிப்பில் மனம் சலிக்காமல் வேலை செய்கிறார். அவர்களுக்கு அந்த பதினோரு மாதத்தில் பத்தாயிரம் ரூபாய் முன்பணமாக கொடுத்தால் அந்த பத்து மாதத்தில் அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் என்று பிடித்து பிடித்தம் செய்தால் அவர்கள் சந்தோஷமாக அவர்கள் பண்டிகையை கொண்டாடுவார்கள். முதலமைச்சர்களுக்கும் அது மன மகிழ்ச்சியாக அவர்கள் அவர்கள் உள்ளம் வாழ்த்தவில்லை என்றாலும் மனம் வாழ்த்தும். அவர்கள் உள்ளம் வாழ்த்தவில்லை, அவர்கள் வாய் வாழ்த்தவில்லை என்றாலும் அவர்கள் உள்ளம் வாழ்த்தும். அந்த உள்ளம்தான் பெருசு. ஆகையால் தமிழக முதலமைச்சர் காலை உணவு தந்த சரித்திர நாயகன் அருமை நண்பர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு, தமிழ்நாடு முதலமைச்சர் அருமை நண்பர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த காணொலி மூலமாக தெரிவித்துப்பது என்னவென்றால், அவர்கள் பண்டிகை நாளில் அவர்களுக்கு முன்பணமாக பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து உதவுமாறு மிக அன்புடன் பண்புடன் அருமை நண்பர் செய்வார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எண்டில் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஆறில் ம மறுபடியும் தமிழக முதலமைச்சராய் வந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக செய்வார், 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 செய்வார் என்று எல்லா வல்ல இறைவனை கூட்டி தமிழக முதலமைச்சர் என்பவரும் ஒரு தாய் தந்தை போல்தான். ஏன்னா அந்த அதில் உட்காரும் பெரிய பெரிய ஆட்கள்லாம் அதில் உட்காந்துட்டு போனாங்க. நீங்கள் உட்காந்துருக்கும் ஒரு மேயராக இருந்தீங்க, அருமையான மேயருடைய பொறுப்பு எப்படி என்று காலம் அறிந்து மேயரா பொறுப்பினை செய்து எல்லோருக்கும் அது குறைகளை கேட்டு மேயராக இருந்து செஞ்சீங்க. அதேமாரி உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து செஞ்சீங்க, துணை முதலமைச்சராக இருந்து கூட செஞ்சீங்க. தமிழக முதலமைச்சராக வந்திருக்கேன். காலை முறை ஒரு பள்ளியில் பெருக்கும் தூய்மை தொழிலாளர்கள் காலமுறை ஊதியம் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி எட்டில் வாங்கினாங்க. அவங்களுக்கு எந்த விதமான பணம் பிடிப்பும் பிடிக்கல, எந்த முன்பணமும் அவங்களுக்கு கொடுக்கல. அவங்க ஒரு பதினஞ்சாயிரத்துக்கிட்ட வாங்குற, அவங்களுக்கும் முன்பணம் கொடுக்கல. அவங்களுக்கும் முன்பணம் கொடுத்தா அவங்களும் தன் பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ ரம்ஜானுக்கோ பக் பக்ரீத்துக்கோ இல்லை கிறிஸ்டின் பண்டிகை கிறிஸ்மஸுக்கோ இதுக்கெல்லாம் அவங்க பயன்படுத்துவாங்க. அவங்க ரூபாய் எடுத்து அவங்களுக்கு முன்பணமாக கொடுங்க. அதில் ஆயிரம் ரூபாய் அவங்க பிடி ஆயிரம் ரூபாய் மாதம் பிடிச்சின்னு வந்தால் பத்து மாதம் தீர்ந்து போகுது. இவங்களுக்கு பதினோரு மாதம் தான். அவங்களுக்கு காலமுறை ஊதியம் வாங்குற தூய்மை தொழிலாளருக்கு அது கிடையாது. அவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் கொடுங்க. இப்போ ஆசிரியருக்கு பத்தாயிரம் வாங்குறதுக்கு இருபதாயிரம்னு சொல்லிங்க. அரசு ஊழியர், ஆசிரியர்னு சொல்ல வரல, அரசு ஊழியர்களுக்கு பத்தாயிரம் வாங்க முன் பணத்தை இருபதாயிரமாக ஆக்கியிருக்கிறீங்க. ரொம்ப தக் வரவேற்கத்தக்கது. அதேமாரி எங்களை மாதிரி ஓய்வு பெற்றவர்களுக்கு நாலாயிரம் ரூபாய் வாங்குறது ஆறாயிரம் பண்ணியிருக்கீங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப வர ரொம்ப வரக்கத்தக் ரொம்ப வரவேற்ப பெற்றது. ஆகையால் தயவு செய்து பள்ளியில் சென்னை மாநகராட்சியிலோ எங்கெங்கே இரவு காவலரும் பகல் காவலரும் வேலை செய்கிறார்களோ அவர்களுக்கு பண்டிகைக்கு ஒரு பத்தாயிரம் கொடுத்தால் மாதம் ஆயிரம் ரூபாய் பிடித்து கொள்ளலாம். அவர்கள் சந்தோஷமாக அந்த பத்தாயிரத்தை அவர் பண்டிகையை கொண்டாடுவார்கள். இதுதான் என்னுடைய அன்பான கோரிக்கையை கேட்டு தமிழக முதலமைச்சர் அவர்களே, தொழிலாளர்கள் ஒருவன் என்ற சேனல் மூலமாக உங்களுக்கு நான் இதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதோட பதினெட்டாவது காணொலியிலே நான் உங்களுக்கு இது பண்ணேன். இதுவரையிலும் எந்த காணொலி உங்கள் கண்ணில் பட்டுதோ படலையோ தெரியல. பட்டால் தயவு செய்து இதை செய்யுங்க என்று இரு கை கொட்டு கணிகிறேன். நன்றி, வணக்கம்.